Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான anniversary vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய friend vini அவங்க ஹஸ்பண்டுக்கு நீங்கள் anniversary, so அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. அதோட ஒரு கேக் ரெசிபியும் பார்க்க போகிறீங்க. அவங்களுக்காக நாங்கள் தான் ஒரு கேக் பண்ணிகிட்ருக்கேங்க. வெனிலா கேக் தான் பண்ணுறேன். ஸோ அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 2 முட்டை எடுத்திருக்கேங்க. அதோட ஒரு ஹாஃப் கப் நான் பவுடர் சுகரும் அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக வரணும். அந்த சுகர் இதில் நல்லா சேரணும். ஸோ நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹாஃப் கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். அதை இதுலேயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு நான் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அதையும் இதிலே சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன சின்னதாக கட்டியாக ஆறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொதப்பியிருக்குங்க. அது என்னென்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் நினச்சது ஒன்று, பட் என்னோடய கேக்கு அந்த மாதிரி நடந்தது ஒன்று, அந்த மாதிரி. ஸோ மறக்காமல் பாருங்கள். என்னென்ன நான் சொதப்பணும் அதெல்லாமே எப்படி திருத்திக்கணும்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது இப்போ நல்லா பேக் பண்ணுறதுக்கு வைக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கேக் டின் எடுத்திருக்கேன். அதில் பர்ச்மெண்ட் பேப்பர் நல்லா பட்டர் தடவி வச்சுட்டேங்க. இப்போ அந்த பேட்டரை இதில் ஊற்றி ஒரு 180 டிகிரி செல்சியஸில் 30 to 40 minutes நான் வச்சு எடுத்துக்கிறேன். சூப்பரான ஸ்பாஞ்சியான வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா கேக் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. கேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாகவே வந்துருந்துங்க. நான் நினச்சதை விட நல்லாவே கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பேக் ஆகி வந்ததுங்க. நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி வரும் அப்படின்னு, பட் நல்லா சூப்பராகவே வந்ததுங்க. இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள், ஒரு வருஷமே ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி க்ரீம் கேக் பண்ணி. இது தாங்க ரொம்ப ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். சரி இவங்க ஆனிவர்சரியா, ஸோ நம்ம கேக் பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு தாங்க நான் வந்து ட்ரை பண்ணேன். அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் டச் விட்டு போச்சுன்னா அது கொஞ்சம் டைம் ஆகுங்க இல்லைங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் தான் ஸோ கேக் வந்து நல்லா வரும். சரி இது இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்திங்கன்னா கேக் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ கேக்கும் நல்லா பேக் ஆகி வந்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா 3 லேயராக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பார்த்து தாங்க கேக்கை கட் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கேக் கட் பண்ணும்போது ரொம்ப ஷேப் ரொம்ப மிஸ்டேக் ஆகிடுச்சிங்க. ஒன்று சின்னதாகவும் பெருசாகவும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் இந்த தடவை நல்லாவே ஷேப்பில் கட் பண்ணிட்டேன். 3 லேயர் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவு நான் சுடு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா இதில் மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நான் க்ரீம் எடுத்திருக்கேன், ஹெவி க்ரீம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவு பவுடர் சுகரும் 1 டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் எடுத்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். க்ரீமு வந்து பார்த்திங்கன்னா இதில் தாங்க நான் பெரிய மிஸ்டேக் பண்ணினது. ஏன்னா இந்த க்ரீமை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நார்மல் டெம்பரேச்சரில் எடுத்துகிட்டு வரணும். பட் நான் வந்து ஃப்ரீசரில் வைக்கலைங்க, மறந்துட்டு நான் ஃப்ரீசரில் வச்ச மாதிரி இருந்தேன்னு நினச்சி அதை எடுத்தேன். பட் அது ஃப்ரீசரில் இல்லை. ஸோ அதனால தான் பெரிய தப்பே இந்த க்ரீமில் நடந்தது. ஏன்னா க்ரீமு வந்து நல்லா சாஃப்டாக வரணும். பட் இந்த க்ரீமு வந்து பார்த்திங்கன்னா என்னை சொதப்பிடுச்சுங்க, நல்லா சாஃப்டாக வரலை. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, என்னடா இந்த மாதிரி நம்ம கேக் பண்ணுறோமே, பட் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரலையே, எப்படி அப்புறம் நம்ம லேயர் கொடுக்குறது க்ரீமுக்கு அந்த கேக்குக்கு மேலே, அப்புறம் எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா அவங்களுக்காக ஆசையாக கேக் பண்ணலான்னு எல்லாமே ரெடி பண்ணினேன். பட் இந்த மாதிரி க்ரீம் பண்ணனால ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பீட் பண்ணேன். ஏதோ கொஞ்சம் ஒரு நல்லா அவ்வளோ சொல்ல முடியாதுங்க, கொஞ்சமாக தான் அந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வந்தது. மற்றபடி அது வந்து லைட்டாக லிக்விடாக தான் இருந்தது. லிக்விடாக இந்த க்ரீம் இருந்தால் கேக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக நம்ம வந்து லேயர் பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஓகே சரி நம்ம ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி நான் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு அப்புறம் பீட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இதை கொஞ்சம், ஏன்னா இது வந்து சில்லுன்னு இருக்கணுங்க. க்ரீம் வந்து நம்ம பீட் பண்ணும்போது நல்லா சில்லுன்னு இருக்கணும். அது வந்து நார்மலாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கேக் நம்மளுக்கு அந்த ஹெவி க்ரீமில் வந்து நம்மளுக்கு அந்த சாஃப்டாக வராது. ஸோ அதனால் ரொம்ப இது வச்சு தாங்க நான் பண்ணினேன். பட் அப்பயும் விடலை, நான் இந்த மாதிரி பண்ணியே ஆகணும், கேக் எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு நான் நினச்சது அந்த மாதிரி கேக்கை பண்ணி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி தாங்க கொஞ்சம் பீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதிகமாக பீட் பண்ணாலும் அந்த மாதிரி வராதுங்க. பட் ஓகே அப்படின்னு சொல்லி நானுமே கீழே அந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே இதை வச்சே நம்ம கேக்கை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி லிக்விடாக வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி கீழே விழாமல் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தாங்க வேணும். பட்டு அந்த மாதிரி வரல. ஓகே அப்படின்னு மைண்ட் செட் இது செட் பண்ணிவிட்டு சரி இந்த க்ரீமை வச்சே நம்ம கேக்கு நம்மளால் எப்படி வருதோ அந்த மாதிரி நம்ம கேக்கை செட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி தாங்க இந்த க்ரீமை வந்து பீட் பண்ணி வச்சாச்சுங்க. பட் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் கண்டிப்பாக திருத்திப்பேன். ஏன்னா இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், அதை நல்லா ஞாபகம் வச்சு நான் பண்ணுவேன். பட் இந்த ஓகே இந்த மாதிரி நம்ம கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேக்கு எல்லாம் ஐசிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் சிரப் ரெடி பண்ணியிருந்தேன்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுகர் சிரப்பெல்லாம் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீமை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த மாதிரி லிக்விடாக வந்திருக்குங்க. ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு. பட் ஓகே, ஓரளவு கேக்கு வந்தால் போதும் அப்படின்னு அதே தாங்க மைண்டில் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த க்ரீமை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். செகண்ட் லேயருமே வச்சாச்சுங்க. செகண்ட் லேயருமே வச்சு இப்போ இதில் வந்து நல்லாவே சுகர் சிரப் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அப்புறம் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீமை போட்டேன். இப்போ க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லா இடத்துலையுமே போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா எடுத்துக்கலாம், கீழே மேலே அப்படின்னு. அதுக்கப்புறம் தேர்ட் லேயரும் வச்சாச்சுங்க. தேர்ட் லேயர் வச்சதுக்கப்புறம் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சுகர் சிரப் நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீமை வச்சு கொஞ்சம் நல்லா செட் பண்ணிக்கலாம். ஏன்னா க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடாக ஆயிடுச்சு, ஓகே, பட் அதை வச்சே நல்லா ஒரு கேக்கை வச்சு நல்லா செட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே போட்டு நல்லா இடத்துலையுமே வச்சு பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லிக்விடாக சுத்தமாக வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி லிக்விடாக வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த கேக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வராது. ஸோ நான் வந்து ஒரு முயற்சி தான், சரி நம்ம நினச்சது பண்ணிடலாமே அப்படின்னு ஒரு முயற்சியில் தாங்க நான் பண்ணேன். அதுக்கப்புறம் சைட்லலாம் அந்த க்ரீமை வச்சு எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருந்தேன். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவருக்கு நான் வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீமை வச்சே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பண்ணினேங்க. பட் நான் நினச்ச மாதிரி வரலை. ஓகே அப்படின்னா அதை வச்சுட்டு கொஞ்சம் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் இருந்தது. அதை வந்து மேலே கொஞ்சம் நல்லா தூவியாச்சு. அதுக்கப்புறம் சோக்கோ சிப்ஸ் என்கிட்ட இருந்ததுங்க. அந்த சோக்கோ சிப்ஸையும் வச்சு அதை கொஞ்சம் ஓரளவு நல்லா பார்க்குறதுக்கு டெக்கரேட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி தாங்க சைடில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா சோக்கோ சிப்ஸ் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிடலாம். பார்க்க ஏதோ லுக் வைஸ் கொஞ்சம் நல்லா இருந்தாலே போதும், எனக்கு அதுவே போதும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, அதை கட் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரியும், அவங்க தான் சொல்லணும். அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பயந்தாங்க. அதுக்கப்புறம் கேக் ஒரு 3-4 ஹவருக்கு நான் வச்சாச்சுங்க. அங்கேருந்து அப்புறம் vini வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி அங்கேருந்து நான் கேக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா vini வீட்டுக்கு வந்துட்டோம். vini கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. நாங்கள் வந்த உடனே அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் பசங்களுக்காக அண்ணா வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேக் கட்டிங் தாங்க ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேக் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணாவும் vini வந்து
அப்புறம் நாங்கள் எல்லாமே ஹாப்பி anniversary சொல்லி கேக் கட் பண்ணாங்க சொல்லி அப்புறம் அவங்கெல்லாம் கேக் கட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி நான் கேக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோடனே கேக் எடுத்துகிட்டு வந்தேன். பட் இந்த கிட்கேட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தினேஷ் அண்ணா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கிட்கேட் மேலே வச்சிடலாம், அது பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்கேட் எடுத்து அந்த ரெண்டு மேலேயும் சொருகிட்டேங்க. அதுக்கப்புறம் இவங்க கேக் கட் பண்ணி அப்புறம் சாப்பிட்டுட்டு அதை ரிசல்ட் என்னன்னு கேட்கும்போது தாங்க எனக்கு மனசு திருப்தியாக இருந்தது. vini அங்கேருந்து சொல்லுது கேக் சாப்பிட்டதுக்கப்புறம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொன்ன உடனே தாங்க எனக்கு மனசு கொஞ்சம் நார்மலாக இருந்தது. ஏன்னா அது வரைக்கும் எனக்கு ஒரு பதட்டமாகவே இருந்தது. நான் கேக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி தான் கேக்கு ஆச்சுங்க. நல்லா இருந்தது. அந்த கட்டிங் பண்ண அந்த கேக் கட் பண்ணும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருந்தது, நல்லா கட் பண்ண. அதுக்கப்புறம் எல்லாருமே கேக்கு ஊட்டி விட்டோம். அப்புறம் vini அண்ணாக்கு எல்லாருக்குமே கேக் ஊட்டி விட்டோம். சாப்பிட்டுட்டு சொன்னாங்க கேக்கு சூப்பராக இருந்தது, எல்லாமே அந்த சுகர் எல்லாமே கரெக்டாக இருந்தது, இனிப்பெல்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி கேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு அந்த ஒரு இந்த மாதிரி கேட்டால் அது ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்க, எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாத்துக்கும் கேக் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நானுமே வந்து பார்த்திங்கன்னா கேக் ஊட்டி விடலாமே அப்படின்னு சொல்லி வினிக்கு அப்புறம் தினேஷ் அண்ணாக்கு அவங்களுக்கெல்லாம் கேக் ஊட்டி விடலான்னு வந்தேன். vini வந்து எல்லாருக்குமே ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா வந்து இவர் தான் மாமனார், அவர் வந்து தினேஷ் அண்ணாக்கு அப்புறம் வினிக்கு கேக் ஊட்டி விட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் எல்லாருமே கேக் ஊட்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே நம்ம vini இவங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வினிக்கே தெரியாது என்னன்னு. ஸோ அதை நாங்கள் எடுத்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வினியை வந்து கொடுத்ததுக்கப்புறம் பிரிக்க சொன்னோம். அப்புறம் vini வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தது. vini அந்த நான் சொன்ன vini அது உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, பட்டு பண்ணிட்டேன் எப்படின்னு சொல்லு அப்படி இப்படின்னு நான் பேசிக்கிட்டே இருந்தேன். vini நான் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஓப்பன் பண்ண உடனே அந்த கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு கார்ட்போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிஃப்ட்டு நல்லா இருந்தது சொன்னாங்க, நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு. தினேஷ் அண்ணா இந்த மாதிரி தான் நான் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ணா நான் பண்ணிட்டேன் நான் உங்களுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லி அப்படி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இதை விட எனக்கு என்னங்க வேணும், அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கு, அப்புறம் கேக்கும் பிடிச்சதுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி. அப்புறம் அந்த கிஃப்ட்டில் வந்து அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாருதுமே நான் ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் அண்ணாதும் வினிது தனியாக ஒரு நின்றுட்டுருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோ சூப்பராக இருந்தது. கிஃப்ட்டுமே சூப்பராக அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.